Welcome to SmartKsTudios. நம்ம இளைய தளபதி Vijay க்கு ஆறு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்கன்னா அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ அதை மறுபடியும் நிரூபிக்கும் விதமாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். இந்த வருஷத்தில் ஆல்மோஸ்ட் ஆறு மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த ஆறு மாதத்துக்கான டிஆர்பியில் கலக்கிய தமிழ் படங்களோட லிஸ்ட்லாம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம தமிழ் படங்களில் நம்ம இளைய தளபதி Vijay யோட படங்கள் மட்டுமே இடம் பிடிச்சிருக்கு. இந்த லிஸ்ட்டில் ரீசெண்டாக ப்ரீமியர் ஷோ டெலிகாஸ்ட் பண்ணப்பட்ட நம்ம இளைய தளபதி Vijay யோட பைரவா படம் கிட்டத்தட்ட ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இம்ப்ரெஷனை பெற்றிருக்கு. இதை தவிர வேட்டைக்காரன், புலி, ஜில்லா, தெரி போன்ற படங்கள்லாம் ஹிந்தியில் டப் பண்ணி அங்கே உள்ள ஆறுலேருந்து அறுபது வயசு உள்ள ஃபேன்ஸையும் கவர் பண்ணதுனால இந்த படங்களும் டிஆர்பி லிஸ்ட்டில் சேர்ந்துருக்கு. ஸோ இதன் மூலமாக நம்ம இளைய தளபதி Vijay க்கு தமிழ்நாட்டில் மட்டும் ஆறுலேருந்து அறுபது வயசுக்குள்ள ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத விட இந்தியாவிலையும் ஆறுலேருந்து அறுபது வயசுக்குள்ள ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு முறை நம்ம இளைய தளபதி Vijay ப்ரூஃப் பண்ணியிருக்காருன்னா அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் ரஜினிக்கு அடுத்து ஃபேமிலி ஆடியன்ஸ் அதிகமாக இருக்க ஒரு ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இளைய தளபதி Vijay தான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஓகே டியூட்ஸ், இந்த டிஆர்பியில் கலக்கிய நம்ம இளைய தளபதி Vijay யோட படங்களில் உங்களோட ஃபேவரட்டான படம் எதுன்னு உங்களோட பதிலாக கீழே உள்ள கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி சினிமா நியூஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.